സദസ്സങ്ങില്ല ബഹുമാനിവയോട് ചില ഭാഗീ എന്ന് പറഞ്ഞ് എന്തിരി നിലയിലൊരു എത്തിക്കൊണ്ട് പുസ്തകമില്ല മാക്സിമം വന്ന ആളായി കൊണ്ട് ഞാൻ നടത്തുന്നത് കറിയാ അതിന്റെ സ്ത്രീയും അദ്ദേഹത്തിന്റെ ബഹുമാനിച്ചു കൊണ്ട് തന്നെ നൂലും കാണണം നാലു മലയാളികൾ ഉണ്ടോ അവർക്കെല്ലാം ആവേശ കൊള്ളുവാനും അതോടൊപ്പം തന്നെ പ്രണയിക്കുവാനും ഒക്കെയുള്ള അനുഭവങ്ങൾ നൽകുകയും ചെയ്യുന്ന ഒരു വയലാർ നമ്മളെ എടുത്തു കഴിഞ്ഞാൽ അൻപതാണെങ്കിൽ കഴിയുമ്പോഴും ഇന്നും എവിടെയും വയലാർ വായിക്കപ്പെടുകയും വയലാ പാടുകയും ഒക്കെ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഈ കാലത്തിന്റെ പ്രത്യേകത അവിടെ അതുകൊണ്ടും അവസാനിക്കുന്നില്ല കാരണം ഓരോ വർഷവും வயலாவை குறித்து முழுதாய் முழுதாய் எழுதிய முழுதாய் முழுதாய் வரையையும் செய்து கொண்டே வயலாவை நினைக்குமே ஊதுகிய பிரடைவிலே காட்சியே செய்து கொண்டிருக்கும் மலமாய் அங்கன வளர்கியான் பத்தோம்பேட்டா நீங்கள் அந்த சனசியத்தின் வாயில் இபுதிரேயின் செம்பிரதியே என்று வாழ்ந்து கொண்டே அப்படி ஒரு आवेशத்திரேமே இழிவுல வந்து வந்து வாடங்கள் சமராயும் தனதன நாடோயேதுவார அமரன എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് അവിടെ പിന്നെയും നമുക്കറിയാം പടമാളി വാങ്ങിക്കൊണ്ട് എല്ലാമായി അങ്ങോട്ട് പാടുകയും പറയുകയും ചെയ്തുകൊണ്ട് ആ ഗന്ധർവൻ നമ്മുടെ ജീവിക്കുകയാണ് എന്നതിന്റെ സാക്ഷ്യമാണ് രാജീവ് പോലെയുള്ള ഏറ്റവും അനുഗ്രഹിക്കരായോ രാജീവ് ഈ വയലാടിനെ നമ്മുടെ മുന്നിൽ പുതിയ തരത്തിൽ അവതരിപ്പിക്കുന്നത് ஆயிரலாம் திவீல எப்பரியோ காரேனி விசேஷமான வயலாவும் சாமசமத்தில் சேர்ந்து கொண்ட ஐசி கூட அமரோடு எப்பரியலாம் காரியங்களான பறഞ്ഞിின்றது அம்பேலி மாதேயே கூறுவான் மாரத்து பொன்மணம் தூகு ஒரே னீங்களே னீங்களே செம்பல் னீங்களே பொம்பல் தலபாவ காரதி பரத்துன செம்பல் புலி என்றோ என்று அமரோடு கேதியு கேதியு ஆஜுதியத்தில் आवेश கொண்டு உள்ள ஜனதா நம்ம வீட்டு எல்லா இடங்களிலும் பдилиச்சு துவளுது நடந்துருக்கு போலங்க அபர காரண வயலார்தே அனுஸ்மரணம் ஒவ்வொரு ವರ್ಷ கேக்கும் போடும் வயலார் கூட ஒரு பாயிக்கு நீங்க வயலார் மேல செஞ்ச எல்லா கூட கூட பாயிக்கு நீங்க கூட கூட தலையில வயலார் வியாஞிக்கிறீங்க செய்யணும் அபர காரண வயலார்தே ஜீவார்த்தனிலே வயலார்தே காமிலே

ஒரு எழுத்தாளரும் கூடானதே வேதத்தின் পুস্তক பிரகாசமாக வெளிப்பட்டதானே இயேசுவிடம் இடிச்சறாயிருக்கிறது வயலார்மே காவிபொழி நீ புண்ணேபொழி இவ்வளவு மனிதளோடு நீ எல்லாரையும் காணுவார்கள் இரண்டு வார்த்தையோடு சம்சாரிக்குவான வாய்ப்பு கிடைத்ததில் വലിയ புண்ணையாய் தெரிக்கொண்டு வயலார் சுழி வயலார் உரிய الكريم தெரிந்து வரமில்லை என்று எльгаரப்பறையும் போல் வயலார்